அனைவருக்கும் வணக்கம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ வந்து ஒரு முன்னாடி காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, இந்த திருவிழாவெல்லாம் வச்சு நடத்துவாங்க. அது எதுக்காக வந்து திருவிழா வந்து நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி எனக்கு எங்கள் ஆசிரியர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஒரு மனிதன் வந்து சும்மா சாதாரணமாக இருந்தான் அப்படிங்கும்போது அடுத்த வந்து சிந்திப்பான், என்னடா இது இப்போ அடுத்த வந்து என்னடா வந்து இப்போ என்ன செய்யணும், இங்கே மக்கள் வந்து எப்படி நடமாடிட்டு இருக்கிறாங்க, இங்கே நமக்கான சமூகம் இப்போ எப்படி போயிட்டு இருக்குது, இப்போல்லாம் வந்து ஏதோ சிந்திக்கக்கூடிய ஒரு எண்ணம் வரும் பாருங்க. அதெல்லாம் வந்து மாற்றணும். அப்படிலாம் யாருக்கும் வந்து பெருசாக வந்து சிந்தனை ஆற்றல்லாம் இருந்துடக்கூடாது, சிந்திச்சிடவே விட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முன்னாடி என்ன செஞ்சுருக்கிறாங்க, இந்த திருவிழாக்கள்லாம் வச்சு நடத்தி இந்த கொண்டாட்டத்தை கொண்டாந்து விடுறது. இப்போ எப்படி நமக்கு வந்து 2009 காலகட்டத்தில் எவ்வளோதான் தமிழ் தேசிய பிள்ளைகளா அன்னைக்கு வந்து பெருசாக வந்து வெளியில தெரியலனா கூட தான் ஆடாட்டினாலும் தான் சதா ஆடும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து வீதியில நிற்கிற அளவுக்கு வந்து பசங்க இருந்திருந்தாலும் கூட அது வெளியில போகாத அளவுக்கு வந்து இந்த மானாட மயிலாட இதெல்லாம் போட்டு வந்து மடை மாற்றி வச்சிருந்தாங்க பாருங்க. அதுக்கப்புறம் இருக்க பெண்மணிகளுக்கு வந்து இந்த சீரியல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க பாருங்க. அதே போலதான் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப திருவிழாக்கள்லாம் நடத்தி இது போல அந்த ஒரு திருவிழாலாம் நடந்துச்சுன்னா இங்கேருந்து இப்பெல்லாம் வந்து ஒரு டிராவல்ஸ் போறதுக்கு பயணிக்கிறதுக்கு ஒரு இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு இல்லையா, இந்த சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம் அப்படின்லாம். ஆனால் முன்னெல்லாம் அப்படிலாம் கிடையாது இல்லை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போகிறதுக்கு வண்டி கட்டி போகிறதுக்கு இல்லை வந்து ரொம்ப நாள் ஆகும். அங்கே போனதுக்கப்புறம் அந்த உறவு முறைகள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறது எல்லாம் இது போல் இருக்கும்போது அது வந்து என்ன ஆகிடும், இங்கே வேற இது எதையுமே சிந்திக்க முடியாது. இப்போ போகிறதுக்கு இத்தனை நாள் ஆகிடுது, திருப்பி வரத்துக்கு இத்தனை நாள் ஆகிடுது. அதுக்கப்புறம் என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து இப்போ திருப்பி அங்கே வந்த கையோட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இந்த வயவாக்கியா, ஏன்னா இப்போ வந்து முன்னாடி வந்து திருவிழா காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சரியாக வந்து அந்த வெள்ளாமை செய்கிற காலங்கள் முழுவதுமே வந்து வெள்ளாமையில இருந்துட்டு இருப்பான். அதாவது உழைப்புல வந்து தன்னை வந்து ஈடுபடுத்திட்டு இருப்பான் தமிழன். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறுவடை செய்து அந்த பணம் வந்து நமக்கு வந்து வரும் பாருங்க. அந்த பணம் நமக்கு வர காலகட்டங்கள்ல அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து வேற எதையும் சிந்திச்சிடக்கூடாது. ஏன்னா இவன் உழைச்சி பணம் வேணும், பொருளாதாரம் வேணுங்கும் போது அந்த வேலையை செய்வான். அதுக்கப்புறம் பொருளாதாரத்தை ஈட்டிட்டான், அதுக்கப்புறம் என்ன செய்வான், இது எப்படி நம்ம வந்து சேமிக்கணும், இது வந்து இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிலாம் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிருவான் பாருங்க. அது போல இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்போ அந்த வேலை செய்தாங்கிறதான் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த காலங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்போ நவீனமயமா இவங்களை வந்து அதை நம்ம ஆட்களை வந்து எப்படிலாம் மாற்றணுமோ அந்த அளவுலாம் மாத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா என்னதான் மாத்தினாலும் சிலரை சில நாட்கள் ஏமாத்தலாம், பலரை பல நாட்கள் ஏமாத்தலாம், எல்லாரையும் எல்லா நாட்களும் ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறது மாதிரி இங்க நம்ம அப்பாவோட ஆட்சி இருக்குல்ல, அதை நம்ம அப்பா நான் சொல்லக்கூடாது. ஏன்னா இது நேற்று வந்து ஒரு தம்பி வந்து எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான் அந்த செல்லுல. அதுல வந்து அப்பனே நீதான்ப்பா நான் வாழ்றதுக்கு நல்ல வாழ்க்கை எனக்கு அமைச்சு கொடுத்தது நீதான்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு குரல் வருது. ஒரு அக்கா, அதை ஒரு லேடி ஒருத்தவங்க பேசுறாங்க. உடனே அங்க இன்னொரு நண்பன், என்னோட நண்பன் கேட்கறான், என்னடா இது ஐயா ஸ்டாலினை பத்தி தான் பேசுறாங்களான்னு. ஆனா அதை வந்து அவன் பார்த்தது என்ன தெரியுமா, முருகனோட அந்த வீடியோ, அந்த முருகன் வீடியோ வந்து பார்த்துட்டு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ பாருங்க, அப்பாங்கிறது வந்து எவ்வளவு தப்பா போயிட்டு இருக்குன்ட்டு. இது போல தாங்க போயிட்டு இருக்குது. இப்போ ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குதுங்கிறது வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுக்கு என்னதான் இவங்க மூடி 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 மறைச்சாலும் கூட நாட்டுல வந்து சர்வசாதாரணமா தெரியுதுங்க. முன்னெல்லாம் வந்து ஒரு செய்தி வரணும்னா இவங்க சொல்றதுதான் செய்தி, அது வந்து என்னைக்கு வந்து செய்யறதோ அதுதான் நமக்கு. ஆனா இன்னைக்கும் அப்படிதான் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கும் வந்து அவங்க அப்படிதான் வச்சிருந்தாலும் கூட அதை மீறி கசிகிறது எவ்வளவு கசியுதுன்னு பாருங்க. எவ்வளவு ஒரு இதா இருந்துட்டு இருக்குது. ஒரு எழுத்து சுதந்திரம் கிடையாது, ஒரு படிப்பு சுதந்திரம் கிடையாது, எந்த வித சுதந்திரமும் கிடையாதுங்க. அதாவது என்னன்னா, நம்ம வந்து கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து எல்லாம் கிடைக்குது அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அப்படிலாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை, அதான் உண்மை. இப்போ நான் ஒரு பத்திரிகையாளர், நான் வந்து ஒரு பத்திரிகையில ஒரு செய்தி ஒன்று போடுறேன், போட்டு வந்து வெளியிடுறேன், அந்த ஊழலை வந்து நான் வெளியிடுறேன், உண்மையை நடந்ததை நான் சொல்றேன். உடனே அந்த அதிகாரி என்ன செய்யறான், இன்னொரு ஆள் அழைச்சிட்டு வரான் நம்ம அலுவலகத்துக்கு வந்து மிரட்டுறதுக்கு. நம்ம யாரு, நம்மள வந்து மிரட்டிட்டு அவங்க வந்து அப்படி போயிட முடியுமா என்ன? அதுக்கப்புறம் அவங்கள வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து செய்யணுமோ அந்த அளவு வச்சு வச்சு செஞ்சோம். அதுக்கு அதே போலதான் இப்போ வந்து அண்ணன் சவுக்கு சங்கர் இருக்காங்கல்ல, அவங்க மேல வந்து பல விமர்சனங்களை வந்து நீங்க எப்படி வேணாலும் வைங்க. இது வந்து ஒரே மாதிரிலாம் இருக்க மாட்டேங்கிறா, அடிக்கடி மாத்தி மாத்தி பேசுறாரு, மாத்தி மாத்தி என்ன ஆதரவு வந்து யார் இவரை வந்து ஆதரிச்சாங்களோ அவங்களெல்லாம் விட்டுட்டு வந்து எதிர் தரப்புக்கு போறாரு அப்படிலாம் கூட சொல்லுங்க. ஏன்னா இவர் வந்து திமுகவுக்கு வந்து வேலை செய்தவர் தான் சவுக்கு சங்கர். நேரடியாக இன்னைக்கு வந்து திமுக எதிர்க்கிறாருங்கிறதுனால இவ்வளவு ஒரு இது நடக்குதுங்கிறதா அவர் வந்து சொல்றதுன்னு தெரியுது. வெளியில பாக்குற சாமானியனுக்கு அதுல இருந்து அப்படிதாங்க தெரியுது. ஆனா என்ன இவங்க ஒரு பிம்பத்தை கட்டி கொண்டாடுறானுங்க. இந்த கொரோனா காலம்னு ஒண்ணு வந்துச்சுல்ல, அந்த கொரோனா காலகட்டங்கள்ல ஒருத்தவங்களும் தெய்வமா நம்ம வந்து கும்பிட்டுட்டு இருந்தோம். இவங்க தான் என் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு இருந்ததுல ஒண்ணு வந்து செவிலியர்கள், அடுத்த மருத்துவர்கள், அதோட அதிகமா வந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம் தூய்மை பணியாளர்கள். கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தினது என்ன, அவங்களுக்கு வந்து பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டது என்ன, அவங்களுக்கு அதாவது அவங்க அளவுக்கு வந்து வேற எதுவுமே இல்லை, தெய்வமே நீங்க தான்ப்பாங்கிற அளவுக்கு வந்து செஞ்சாங்க. அது உண்மையிலேயே அவங்க வந்து தெய்வத்துக்கு சமமா இருந்தாங்க. அவங்க அன்னைக்கு மட்டும் தான் வந்து போற்றக்கூடியவர்களா அப்படின்னு பார்த்தா என்னைக்கும் போற்றக்கூடியவர்கள். Arasiyal Maanaadu இதழ் தொடர்ந்து வந்து அவங்களுக்கான வேலைகளை வந்து செய்துட்டு இருக்குது. அவங்களுக்கான உரிமைகளை வந்து நம்ம வந்து அவங்களுக்காக வந்து கேட்டு போராடி பெற்று இருக்கிறோம். அதுல இன்னொரு சீமான் தம்பி நான் வந்து ஒரு மாதிரி ஒரு என்ன அது ஒரு கர்வத்தோட நான் சொல்லலாம். என்னன்னா அவர்களுக்காக நான் பேசணுங்கிறதுக்காக எனக்கு வந்து 25 லட்ச ரூபா வந்து மான நட்ட நீங்க வந்து அது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து எனக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. நோட்டீஸ் அனுப்பி நீங்க வந்து இதுக்கெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு எப்பவுமே வந்து வழக்குன்னா வாடா போய் பார்த்துக்கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களுக்காக நின்றுட்டு இருந்தோம். அந்த மக்கள்கிட்ட ஒவ்வொரு நாளும் நெருங்கி பழகி அவர்களுக்கான உரிமையை வந்து கேட்கறதுல ஒரு முக்கியமான ஆளா முக்கியமான ஊடகமா இருக்கிறதுல நான் ஒருத்தன். அந்த அதுவும் முதன்மையான ஊடகமா இருக்க நம்ம ஒருத்தன். அந்த டிஃபன்மெண்ட் அந்த கேஸ்ல வந்து அவங்க வந்து போட்டிருந்தா என்ன தெரியுமா, அந்த நோட்டீஸ்ல அனுப்பியிருந்தாங்க, அவர்களின் வாயை இவர் பேசுறாருங்கிறதான் அதுல வந்து குற்றச்சாட்டு. சீமானின் தம்பி அந்த இடத்துல பேசாம, பாதிக்கப்பட்டவர் பேசாம, அப்புறம் நான் இவங்க கருணாநிதி குடும்பமாக பேசும் அப்படிங்கிறது தான் நான் வந்து கேட்டது. இது வந்து அடுத்தது வச்சுக்கோமே. அப்போ வந்து அவங்க எப்போதுமே வந்து எப்படி இருப்பாங்க, அந்த மக்களோட மனநிலை என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இப்போ இவங்க சொல்றாங்க பாருங்க, சவுக்கு சங்கர் வீட்டுக்கு அங்கேருந்து வந்து அந்த மலங்கள்லாம் கரைச்சிட்டு வந்து ஊத்தி அந்த இதெல்லாம் செய்துட்டாங்க அப்படின்றாங்கல்ல. உண்மையிலேயே நல்ல ஒரு தூய்மை பணியாளர் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. இப்போ எப்படி வந்து ஒரு நல்ல தாய் வந்து குழந்தைய வந்து கொல்லைய மாட்டா அப்படிங்கிறது எந்த அளவு வந்து உண்மையோ, அதே போலதான் வந்து ஒரு நல்ல ஒரு தூய்மை பணியாளர் இந்த வேலையை செய்ய மாட்டான். உண்மையிலேயே அது தூய்மை பணியாளர்கள் தான் செய்தார்களா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு 1000 மடங்கான கேள்விக்குறியா இருக்குது. அது மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ் அப்படிம்பாங்கல்ல, அது போலதான் தோணுது எனக்கெல்லாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அவர்களுக்கான உரிமை வந்து எதுவுமே இருக்காது சொல்ல போனா. இப்போ அண்ணன் சவுக்கு சங்கர் சொன்னது வந்து ஏதோ அதிகமா சொல்லிட்டாப்புல வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நான் வேணா அவர்களே வந்து இப்போ வர சொல்லியிருக்கிறேன், முடிஞ்சா வந்து அவர்களே வச்சு பேச சொல்றேன் பாருங்க, பேசி வந்து வெளியிடுறேன் பாருங்களேன். ஒவ்வொரு ஊர்லயும் நான் இருக்க இப்போ தஞ்சாவூர், அவர்களும் கொடுத்த வாகனங்கள் வந்து எந்த இடத்துல நின்றுட்டு இருக்கு, எப்படி நின்றுட்டு இருக்கு, நம்ம ஆர்டிஐ போட்டிருக்கிறோம் பாருங்க, போட்டிருக்கோம். இன்னை வரைக்கும் அவங்களால பதில் தரல. அதுக்கெல்லாம் எந்த வாகனம் நிற்குது, எங்க நிற்குதுங்கிறது எனக்கும் தெரியும், இதை பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருக்குமே தெரியும், அந்த அதிகாரிகள் எல்லாம் பார்ப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும். அப்ப எங்களோட தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த தூய்மை பணியாளர்கள் அவங்களோட வாழ்க்கை வந்து மிகவும் துன்பமான வாழ்க்கை. என்கிட்ட கேட்குறான், நீ என்ன அதுக்கு வந்து அத்தாரிட்டியா நீ அவருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கேட்கும்போது தான் கேட்டேன். அவங்க காலையிலங்க அந்த இங்க வந்து ஜெபமாலபுரத்துல அந்த குப்பை குழி இருக்கும், குப்பை கிடங்கு, அது குழின்னு சொல்ல முடியாது, குப்பை கிடங்கு மலை மாதிரி இருக்கும். அதுல வந்து ஏறி உட்காந்துக்கிட்டு அதில் உட்காந்து சாப்பிடுவாங்க. ஒரு 8 மணி போல இட்லி இருக்கும், இட்லி வந்து சாப்பிடுவாங்க. அந்த சாப்பிடும்போது அது நான் ஒரு தடவை கேட்குறேன், பேரை சொல்லி, எப்பா அந்த ஃபோட்டோ ஒன்று அனுப்பிவிடுப்பா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறேன். அதை வந்து என்னோட ரிப்போர்ட்டர் வந்து அங்கே போய் பார்க்குறான். பார்த்துட்டு வந்து அவங்க சாப்பிட்டதையும் சேர்த்து வந்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிட்டான். நான் அதை வேற செய்திக்காக போகணுங்கிறதுக்காக தான் நான் கேட்டேன். ஆனால் அதை பார்த்ததுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணேன், இவங்களுக்கு வந்து 10 ஆண்டுகளாக வந்து இவங்களோட பிடித்தம் செய்த பணம் வந்து அங்கே நின்றுச்சு, சம்பள பணம் வந்து நிலுவைத் தொகை நின்னது அங்கே. அதாவது நான் சொல்றது ஒப்பந்த தொழிலாளர்கள், ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் இருப்பாங்களா, அவங்களுக்கு அது நிரந்தர தூய்மை பணியாளர்கள் தான் நிலைமையா இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவங்களும் நம்மள்ட்ட வந்திருக்கிறாங்க. அதை வந்து அடுத்த கட்டமாக நம்ம வந்து கொண்டு போவோம். அவங்களுக்கு வந்து எந்த அளவு வந்து நியாயம் கிடைக்கணுமோ அந்த நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இறுதி வரைக்கும் உறுதியாக நின்று நம்ம வந்து போராடி அதையும் வந்து மீட்டு தருவோம். அதை வந்து இப்போ நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த பணியாளர்கள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கல்ல, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்க்குறேன், பார்த்தா அந்த இடத்துல வந்து இப்போ ஒரு சாமானியனா வந்து யாரோ ஒருத்தவங்க போறாங்கன்னு வச்சுக்கோங்க, நிற்க முடியாது. அந்த இடத்துல வந்து கிராஸ் பண்ணி போவாங்கல்ல வாகனத்துல, அதுக்குள்ளேயே இப்படி மூக்கை பொத்திக்கிட்டு போவான். ஏன்னா அந்த அளவு நாரும். அதுலதான் அவன் வந்து தினந்தோறும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் அவனுக்கு கை க்ளவுஸ் கிடையாது, மலைக்கு போடுற கோட்டு கிடையாது. இது போல வந்து பல இடங்கள்ல நான் வேணா விஷுவல் நான் வந்து எதுவுமே வந்து ஒரு கூட்டி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது போல பல கொடுமைகள். அதே போல அந்த பெண்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணதே என்கிட்ட இருக்கு, நான் காட்டுறேன். அவர்களுக்கு வந்து பேச தெரியாது, பேசுறேன்னு அதண்டு பேச மாட்டாங்க. இப்போ வந்து வெளியில வந்து அந்த ஒரு பணிகள் செய்கிற இடங்கள்ல வெளியில வந்து மக்கள்கிட்ட வந்து எப்படி பேசுறாங்கிறத அவங்க வந்து வெகுளிங்கிறதுனால ஒரு மாதிரி பேசுவாங்களே தவிர, ஆனா அவர்கள் அதிகாரிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அதிகாரிகள்கிட்ட ஒரு இதாலும் பேச கூட அவங்களுக்குலாம் தெரியாது. தனக்கான உரிமை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியாதுங்க. அதாங்க உண்மை. அந்த உரிமை என்ன, நம்மளை யார் வந்து அடிமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்த நிமிஷம் வந்து அவங்க எல்லாம் வாக்கு செலுத்துறது யாருக்கு செலுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீமானுக்கு தான் செலுத்துவாங்க. ஏன்னா யார் யார் எவ்வளோ ஒரு அட்டூழியங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க, பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போயிடும். இவங்களுக்கான அதிகாரத்தை வந்து இவங்களுக்கு வந்து வேணுங்கிறதுக்காக அந்த மக்களை வந்து எவ்வளோ ஒரு வந்து பண்ணி வச்சிருக்காங்கிறது அங்க இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அப்படியாப்பட்ட மக்கள் தனக்கான உரிமையை கூட அவங்களால கேட்டு வாங்க தெரியாது. அந்த போராட்டங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஏறக்குறைய ஒரு லட்சக்கணக்கான மக்கள் ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி வந்து சென்னையில வந்து ஒரு போராட்டம் பண்ணாங்க. தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு பிடித்தம் செய்த பணத்தை நீங்கள் கொடுத்துடணும், இஎஸ்ஐ கொடுத்துடணும், பிஎஃப் கொடுத்துடணும்னு. அந்த போராட்டங்கள் மேற்கொண்டு ஏதாவது ஒரு பஸ் அடிச்சு உடைச்சானா, இல்லை ஏதாவது ஒரு வாகனத்தை பிடிச்சி தள்ளினானா, இல்லை ஏதாவது ஒரு மறியல் பண்ணியிருக்கிறானா, எங்கேயாவது அது போல பார்த்துருக்கீங்களா நீங்க? அவங்கள்ட்ட பேசுறேன், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனேன், என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க தூய்மை பணியாளர் சங்கத்தில் இருக்கிறாப்புல ரொம்ப நல்ல பையன், அவர்கிட்ட கூப்பிட்டு என்ன அது இப்படி போட்டுட்டு இருக்காங்க நேரத்தில் இந்த சவுக்கு சங்கர் வீட்டில் போய் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு, உண்மையிலேயே நீங்களாம் அப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். அது சொல்றாரு, எங்களுக்கு தெரியும்ண்ணே அதோட நாத்தம் என்னன்னு, அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படின்னு அதை போல செய்வோம், இல்லைண்ணே இது வந்து நாங்களே சரியான கோவத்தில் தானே இருக்கிறோம், அது வந்து அவங்க எங்கள் ஆட்கள் தான் செஞ்சாங்களாங்கிறது எங்களுக்கு சந்தேகமா இருக்குண்ணே அப்படின்னு தான் சொல்றாரு. அது அவரு மட்டும் சொல்றாரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானும் அதாங்க சொல்றேன். அவங்களோட நல்லா நான் வந்து ரொம்ப நெருங்கி பழகி இருக்கிறேன். உயிரை கொடுக்குறாப்புல இருப்பாங்க, வெகுளியா இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த அளவும் ஒரு பெரிய ஒரு அரசியல் புரிதல்லாம் இருக்காது. அந்த அரசியல் புரிதல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 10 ஆண்டுகளா இவங்க போய் நிக்காத அதை நாம் தமிழர் கட்சி தவிர பாக்கி எல்லா கட்சியிலையும் போய் நின்னுட்டாங்க எங்களுக்காக வந்து போராடித்தாங்கன்னு சொல்லி. இவங்க வந்து ஒரு 370 பேர் போல வந்து தஞ்சாவூர்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்காக போராடினா எல்லாருமே வந்து என்னென்ன செஞ்சாங்கங்கிறது அது வந்து இந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். 10 ஆண்டுகளை இவங்களை வந்து ஒரு போராட்ட கருவியாக தான் அவங்களை வச்சிருந்தாங்க. அந்த போல வந்து மீடியான்னு போய் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மீடியாக்கள் வந்து எந்த அளவு வந்து இவங்களோட உரிமைகளை சொல்லணுமோ அதை வந்து பெருசாலாம் எடுத்து சொல்றது இல்லை. நம்ம அப்படி அது எல்லாரும் அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதெல்லாம் மீறி வந்து நம்ம சொல்லிட்டோங்கிறதுனால தான் கேட்கறான். அவனுக்குன்னா நீ என்ன வாயான்னு கேட்கறான். வாய் இல்லாதவனுக்கு வாயா இல்லாம நான் யாருக்கு வந்து வாயா இருக்க போறேன்? அவனுக்கு நான் வாய் மட்டும் இல்லை, அவன் துன்பத்தை தொடங்க கூடிய தாயும் நான் தான் அப்படின்னு சொல்லி இருந்தவன் நான். அது எதுக்கு நான் சொல்றேன்னா, இது போல வந்து பல விஷயங்கள் வந்து அவங்களோட உரிமைகளே வந்து அவங்களால கேட்க தெரியாது. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து அவ்வளவு துன்பங்கள் இருக்குது. போன மாசம் எழுதி கொடுத்துருக்குறாங்க இதெல்லாம் செஞ்சிருன்னு சொல்லி, எத்தனாம் தேதிக்குள்ள அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு மாசமும் 15ஆம் தேதிக்குள்ள வந்து இதெல்லாம் செஞ்சிடும், 5ஆம் தேதிக்குள்ள உங்களை சம்பளம் போட்டுரும், அதை செஞ்சிடும் இதை செஞ்சிரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அப்படி செஞ்சிருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா இல்லை. இவங்க உண்மையிலேயே அப்படி வந்து மலத்தெல்லாம் கரைச்சி கொண்டு போய் அந்த கழிவு நீரெல்லாம் கொண்டு போய் வீட்டுக்குள்ள வீசுறவன் இல்லை ஊத்துறவனா இருந்தான்னு வச்சுக்கோங்க, அதை வந்து ஒவ்வொரு அதிகாரிகள் கூட யாரும் இருக்க முடியாது. ஏன்னா எல்லா அதிகாரிகள்ட்டையும் பல அதிகாரிகள் வீட்டில், ஒரு சில அதிகாரிகள் விட்டுருவோமே, பல அதிகாரிகள் வீட்டில் இவங்க கொண்டு போய் ஊத்துறாப்புல தான் இருக்கும். எத்தனை இடங்கள்ல தெரியுமா பெண்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு துன்பங்கள் ஏற்படுத்திருக்காங்க தெரியுமா? வேலைக்கு வந்து பார்க்கவே முடியாது அவருக்கு. அவர்கிட்ட வந்து சொல்லுவான் அந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருங்கிறவன், இல்லை நீங்கள் வந்து இது செஞ்சுதான் ஆகணுமா, செய்வாங்க. தஞ்சாவூர்ல உயிரே போயிருக்குங்க, எல்லா இடத்துலையும் செய்தியே வந்திருக்குங்க. அந்த ஒரு சாக்கடைக்குள்ள இறங்கி பண்ண முடியாது, இதை செய்ய முடியாதுன்னு ஒருத்தன் சொல்றான். இல்லை நீ இறங்கி பண்ணுன்றான். சாக்கடை சரிஞ்சு விழுந்து ஏன் முதலமைச்சர் வந்து அதுக்கு வந்து நிவாரண நிதி கொடுத்தாரு அந்த குடும்பத்துக்கு? அப்போ அந்த அந்த குடும்பத்துல வந்து இவங்களோட செத்தவனோட சரியா போச்சா? செத்து போனவரோட சரியா போயிருக்குமா? அவங்க சொந்தக்காரங்களாம் எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க? சங்கங்கள்லாம் வச்சிருக்கிறாங்கல்ல, மாநில அளவுங்கள்ல அவங்க வந்து சங்கம் வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்க கொண்டு போய் எல்லா இடத்தையும் கழிவு நீர்லாம் ஊற்றணும் போல இருந்துச்சுன்னா எத்தனை பேர் வீட்டுல கழிவு நீர் ஊற்றுவீங்க? ஆனா ஒன்னே ஒண்ணுதாங்க, தேவையில்லாம புதுசா வந்து ஒரு கலாச்சாரத்தை, ஒரு புதுசா ஒரு திட்டத்தை வந்து இப்போ உள்ள இந்த திராவிட மாடல் அரசு வந்து வெளியே கொண்டாந்துகிட்டு இருக்குது. தடுக்கிறது கொஞ்சம் கூட வந்து முயற்சியை பண்ணலங்கிறதா நல்லா தெரியுது. இன்னைக்கு பாருங்க, அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த சென்னையில தரமணியில இருக்கிற மகளிர் கல்லூரி, அதாவது பாலிடெக்னிக் அந்த கல்லூரியில இருக்கிற அந்த பொண்ணு வந்து இன்ஸ்டாகிராம்ல பழக்கமாகி அந்த பையன் வந்து கூப்பிட்டாரு அப்படிங்கிறதுனால போயிருக்கிறாங்க. போயிட்டு வந்து அன்னைக்கு இரவு வரல, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு வரல, சனிக்கிழமை காலையில தான் வந்தாங்க அப்படின்னு தான் செய்தியில சொல்றாங்க. சனிக்கிழமை காலையில வந்தவங்களுக்கு இந்த முகத்தெல்லாம் ஒரு காயம் அதிகமா இருந்து ஒரு மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து கல்லூரி நிர்வாகம் அதை மூடி மறைக்கிறதுக்கான வேலையை தான் பார்த்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த எஸ்எஃப்ஐ மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து போராட்டம் எடுக்கிறாங்க. அவங்களுக்கும் காவலருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஆகி இப்போ இந்த நிமிஷம் நான் பேசிட்டு இருக்க நிமிஷம் வந்து அதுதான் வந்து நியூஸா ஓடிட்டு இருக்குது. இன்னைக்கு மட்டுமே நீங்க எடுத்து பாருங்க, காலையில வந்து ஒரு செய்தி, என்ன செய்தி? கரெக்டா வந்து ஒரு மணி நேரத்துல 7 இடத்துல, எந்த இடத்துல? சென்னையிலேயே, சென்னையில 7 இடங்கள்ல செயின் பறிப்பு வந்த செய்தி இது. நீங்க ஒரே நாள் அது. அதே போல இவங்க என்ன செய்யறாங்க, முன்னெல்லாம் வந்து போராட்டம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சனநாயக ரீதியா இருக்கும். நான் வந்து ஐயா கலைஞர் இருந்த காலத்தையும் சேர்த்தே சொல்றேனே, அதுல கூட ஒரு சனநாயகம் ரீதியா இருந்தது. அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்ப கூட அப்படிதான் இருந்தது. ஆனா இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இவரு நம்ம யாரு சொல்றது, அவர் பேரு ஈவேராவை வந்து அவரு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பொங்குறாங்க. ஆனா ஈவேராவை அண்ணன் பேசினாரு, ஈவே ராமசாமி வந்து என்ன பேசினாரோ அதை எடுத்து பேசினாரு. உடனே இவங்க வந்து அண்ணன் வீட்டை வந்து முற்றுகையிட வராங்க. வந்து அதுக்கப்புறம் திருப்பி அங்கே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் சம்மன் கொடுக்க வந்த இடத்துல அண்ணன் வீட்டில் என்ன பண்ணாங்கங்கிறது நம்ம பார்த்தோம். இன்னைக்கு எஸ்எஃப்ஐ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள்ல வந்து அதை ஒரு மணி நேரத்துல வந்து 7 இடத்துல வந்து அதை தாலின்னு சொல்றோமா, சரி சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த செயினா அறுத்து போயிருக்கான் அப்படிங்கிறது செய்தியாயிருக்கு. இப்போ நம்ம என்ன பார்க்க வேண்டியது அப்படின்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மாணவிகளுக்கு ஒன்றும் பெரிய ஒரு பாதுகாப்புலாம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. இந்த பயிற்சி மருத்துவர்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க, அதை படிக்கிற பிள்ளைங்களே மருத்துவர்களா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து தாக்குதல் நடந்துச்சு சொல்லி அவங்க இன்னைக்கு ஸ்ட்ரைக்கு. இது போல வந்து பல இடங்கள்ல மறியல் நடக்குது. பாத்தீங்கன்னா நீ ஒரு நாள் நிகழ்வு எடுத்துக்கோங்க, ஒரு நாள் நிகழ்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா தெரியும், இந்த சவுக்கு சங்கர் என்ன பேசிட்டாரு, இந்த விஷயம் இப்போ நான் என்ன சொன்னனோ அதை தான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அவங்களுக்கு அவங்க பேருக்கு அவங்களுக்கு வந்து வர வேண்டிய அந்த உரிமையா அவங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய அந்த ஒரு தொகையை வந்து கமிஷன் அடிச்சிடுறாங்க, அடுத்தவங்க வந்து முறைகேடு பண்ணிடுறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுல எந்த தப்புமே கிடையாது. அப்படி இவங்க வந்து உண்மையிலேயே வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரமானவர்கள் மாதிரி காட்டி, இப்போ 2 நாளா பாருங்க, அவன் தலையில அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க எங்க ஆளுங்கள்லாம். இப்போ என் நண்பர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, அந்த தூய்மை பணியாளர்கள்லாம் எங்க மானத்தையே வாங்குறாங்க என்ன அப்படின்றான். ஏன்னா இவங்க அது மாதிரிலாம் கிடையாதுங்க. இவங்களுக்கான உரிமையை கூட வந்து இவங்க வந்து இப்பெல்லாம் போய் எல்லா இடத்துலையும் ஊத்திலாம் கேட்க மாட்டாங்க, சத்தமா கேட்க மாட்டாங்க. என்கிட்ட பேட்டி கொடுக்கணும்னா கூட வந்து அவ்வளோ ஒரு தயங்கி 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 வருவாங்க. இன்னைக்கு இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், இந்த நேரத்துல வந்து ஒரு 2 இடத்துல வந்து வேலை செய்ய போயிருக்காங்க. அதெல்லாம் செஞ்சாதாங்க அவங்களுக்கு காசு. நம்மளால முடியுதா ஒரு சமூகத்தை வந்து நல்லபடியாக சொல்லுங்க. அப்படி முடியலையா உங்களோட அரசியலுக்காக வந்து இந்த அண்ணாமலை ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி தான் உங்களோட அரசியல் பிழைப்புக்காக அவங்கெல்லாம் வந்து சாக்கடையாக்காதீங்க. அவங்கெல்லாம் வந்து பூக்கடையா இருக்கிற ஆட்கள் அவங்கெல்லாம். அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம மக்களை வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, தூய்மை பணியாளர் நல்லா தெரிஞ்சுக்கங்க, என் தம்பிகள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. மெயினாக நான் வந்து முக்கியமாக என் தம்பிகள்ட்ட தான் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் திருப்பி திருப்பி தாங்க சொல்கிறேன், இதெல்லாம் சரி பண்ணுமா? இந்த நாத்தமா உள்ள இந்த அரசியல் வந்து தூக்கி வீசணுமா? இந்த துர்நாற்றம்லாம் நமக்குலாம் இருக்கக்கூடாதா? அதுக்கு வந்து ஒரு மாற்றம் வேணும். அந்த மாற்றம் யாரால நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறவனால தாங்க நடக்கும். அது யார் நேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரி எங்கள் அண்ணன், அண்ணனை மாதிரி நானும் நீங்க நம்ம பிள்ளைங்க. அப்போ நம்ம எல்லாம் யாருங்கிறத நம்ம தம்பிங்கள்ட்ட போய் நம்ம காட்டணும். யார் நம்ம தம்பி? இந்த தூய்மை பணியாளர்கள்ட்ட போய் சொல்லணும், இந்த பரவனால அசிங்கப்படுத்தி வச்சுட்டாங்களா போன கொஞ்ச நாள்ல, நீலாம் அப்பெல்லாம் கிடையாது இல்லடா அப்படிங்கன்னா உண்மையிலேயே அவங்கெல்லாம் கிடையாதுன்னு தான் சொல்றாங்க. அதான் நானும் தான் சொல்றேனே. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து மாற்றம் தரணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழிதான் இருக்குது. இந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும், அண்ணன் சீமான் ஆட்சிக்கு வரணும். அப்போதான் பேச்சு சுதந்திரம் இருக்குதும். இங்க வந்து இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒருத்தன் போனா பாருங்க, அந்த பையல அன்னைக்கு வந்து அடிச்சு என்ன செய்யணுமோ நீங்க வந்து செய்துறீங்கன்னு சட்டப்படி இன்னைக்கு வந்து இன்னொருத்தன் இந்த வேலையை பார்த்துருப்பான்னா ஒவ்வொரு நாளும் இந்த வேலைக்கு அவனுக்காக வந்து செய்யணும்னு அந்த எண்ணம் தோணுமா? அது அதிகமான குளிர்ச்சியில போய் கொண்டு போய் குறைச்சிட்டீங்கன்னு வச்சுங்க, அப்ப இந்த எண்ணம் தோணாதுன்றான். இவனுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி விட்டீங்கன்னு வச்சுங்க, இந்த எண்ணம் தோணுமா? முதல்ல தோணுனா கூட வந்து எதா நடக்குமா? அப்ப இதெல்லாம் இல்லாத காரணம் என்ன? ஒரு நல்ல ஆட்சி, ஒரு நேர்மையான ஆட்சி இந்த இடத்துல இல்லை. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப தெளிவா இருங்க. எப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், உறுதியா வந்து நம்ம கொள்வோம். அண்ணன் சீமான் அரியணை ஏறுவாரு. 2026 நம்ம ஆட்சி அமையும். நன்றி, வணக்கம்.